அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. இன்று உலக பசி தினம். இந்த தினத்தில் ஏழிசை மன்னர் இசைக்கல்வி அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவர் வெளிச்சம் சிதம்பரம் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதில் RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவை பெருமை கொள்கிறது. இன்று உலக பசி தினத்தை முன்னிட்டு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியின் கூற்றுப்படி யாரும் பசியில் இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்வதற்காக ஸ்ரீ RAMJI TRUST ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவை சாலையோரமுள்ள சாதுக்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் மாற்றுத்திறனாளர்களுக்கும் தேடிச் சென்று உணவு அளித்து வருகின்றது. இந்த தினத்தில் இந்த ஜீவகாருண்ய சேவையாக இறை சேவைக்கு நிதி வழங்கிய வெளிச்சம் சிதம்பரம் அண்ணா அவர்கள் பெரிய நாயகி உடனுறை கைலாசநாதனின் ஆசிர்வாதத்தில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீடூடி வாழ RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவை வாழ்த்துகிறது. இப்படியான இந்த இறை சேவை தொடர்ந்து நடந்திட நீங்களும் உதவிடலாம். உதவிகளுக்கு வருமான வரி டுவெல் ஏஏ எயிட்டி ஜி உள்ளது. ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவையாக ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு இல்லம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப் பாதையில் செயல்பட்டு வருகிறது. இங்கு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவட காயத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மயோபதி மாற்றுத்திறனாளர்களுக்கு சிறந்த முறையில் ஆயில் மசாஜ், பிசியோதெரப்பி, யோகா, பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். இந்த பதிவை காண்போருக்கு இது பயன்படவில்லை என்றாலும் பயன்படக்கூடிய வகையில் இந்த பகிர்வை ப பகிர்ந்து உதவுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு புண்ணியம் சேரட்டும். எங்கேனும் இருக்கும் மாற்றுத்திறனாளர்கள் உங்கள் மூலமாக மறுவாழ்வு பெற்றிட உதவுங்கள். எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே. அருளாளா அருணாச்சலா. ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். நன்றி.